சோம்பல் அழிவுக்கு காரணம் என்பதை உணர்த்த பீஷ்மர் சொன்ன ஒட்டகத்தின் கதை தான் இந்த பதிவு. முற்பிறப்பை பற்றிய ஞானமுள்ள ஒரு ஒட்டகம் காட்டில் தவம் மேற்கொண்டிருந்தது. அதன் தவத்தின் பெருமையை உணர்ந்த பிரம்மதேவர் ஒட்டகத்தின் எதிரில் வந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். பகவானே, என்னுடைய கழுத்து 100 யோசனை தூரத்திற்கு மேல் நீண்டதாக இருக்க வேண்டும். மிகவும் நீண்ட கழுத்தோடு நான் உலா வர விரும்புகிறேன். அருள் புரிய வேண்டும் என்று ஒட்டகம் வேண்டிச்சு. பிரம்மதேவரும் அப்படியே வரம் தந்தார். ஆஹா, அற்புதமான வரத்தை பெற்றுவிட்டேன் என்று மகிழ்ச்சி தாங்காமல் கூவியது ஒட்டகம். அந்த வரத்தை பெற்ற பின் ஒட்டகம் உணவிற்காக அதிகம் முயற்சிக்கவில்லை. நீண்ட கழுத்தின் உதவியால் சோம்பல் மிகுந்த அந்த ஒட்டகம் இருந்த இடத்தில் இருந்தபடியே உணவை உண்டது. அலைந்து உணவு தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் உணவு எளிதாக கிடைத்ததினால் சோம்பல் உற்றது ஒட்டகம். ஒரு நாள் ஒட்டகம் அப்படி உலவிக் கொண்டிருந்த போது திடீரென்று பெருங்காற்று வீசியது. பயந்து போன ஒட்டகம் தன் தலையையும் கழுத்தையும் ஒரு குகையில் வைத்தபடி இருந்தது. குகையில் அடங்காத மீதி கழுத்தும் உடலும் வெளியில் இருந்தது. காற்றை தொடர்ந்து உலகையே மூழ்கடிப்பது போல பெரும் மழை கொட்டியது. அப்போது குளிரால் நடுங்கியபடி பசினால் களைத்த நரி ஒன்று தன் மனைவியுடன் மழையிலிருந்து தப்புவதற்காக குகைக்குள் நுழைந்தது. பசித்து களைத்த அந்த நரியின் கண்களில் ஒட்டகத்தின் கழுத்து தென்பட்டது. ஒரு பக்கம் தானும் மறுபக்கம் தன் மனைவியுமாக ஒட்டகத்தின் கழுத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு கடித்து தின்னத் தொடங்கியது. சோம்பேறி ஒட்டகம் வலி தாங்காமல் ரத்தம் ஒழுகும் நீண்ட கழுத்தை சுருக்குவதற்காக முயற்சி செய்தது. முடியவில்லை. அதற்குள் நரி தன் மனைவியோடு ஒட்டகத்தின் கழுத்தை தின்று முடித்தது. ஒட்டகம் இறந்து போனது. தெய்வமே வரம் தந்தாலும் சோம்பேறியானவன் அதை நல்ல விதத்தில் உபயோகப்படுத்தி கொள்ளாமல் சோம்பேறித்தனத்தினால் அழிந்து விடுவான் என்னும் கருத்தை சொல்லும் கதை இது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.